முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 27ஆம் தேதிக்கு பிறகு 3 ராசிக்காரர்களுக்கு லாபமானது இரட்டிப்பாக கிடைக்கப் போகிறது. தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. அதாவது சனி பகவானுடைய ராசி மாற்றத்தின் தாக்கமானது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலுமே ஏற்படும். இப்படி இந்த சனி பெயர்ச்சிக்கு பின் சில ராசிக்காரர்கள் சனியின் பிடியில் இருந்து விடுபட்டு வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகளை பெற உள்ளனர். முக்கியமாக அந்த ராசிக்காரர்கள் சனி பகவானினுடைய ஆசீர்வாதங்களை பெற உள்ளனர். இதன் விளைவாக ஒவ்வொரு வேலையிலும் வெற்றியை பெறுவதோடு தொழிலில் நல்ல முன்னேற்றத்தையும் இரட்டிப்பு லாபத்தையும் தற்பொழுது பெற உள்ளனர். அதாவது இப்பொழுது 2025 சனி பெயர்ச்சிக்கு பின் எந்தெந்த ராசிக்காரர்கள் தொழில் ரீதியாக சிறப்பான பலன்களை பெற உள்ளனர், முக்கியமாக எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது சனி பெயர்ச்சிக்கு பின் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசியின் 11வது வீட்டிற்கு சனி பகவான் செல்ல இருக்கிறார். இதனால் ரிஷப ராசிக்காரர்கள் சனி பெயர்ச்சிக்கு பின் சனி பகவானின் ஆசியால் பல சிறப்பான நல்ல பலன்களை பெற உள்ளனர். அதுவும் எதிர்பாராத சில நிதி ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் அனைத்துமே இருக்கிறது. வேலை மற்றும் வணிகம் தொடர்பான பயணங்களை மேற்கொள்ள நேரிடும். இந்த பயணத்தினால் நல்ல ஒரு நிதி ஆதாயங்கள் அனைத்துமே ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. முக்கியமாக நீண்ட நாட்களாகவே சிக்கியிருந்த பணங்கள் அனைத்துமே தற்பொழுது ரிஷபராசி அன்பர்களே உங்களது கைக்கு சேரும் நேரமும் வந்துவிட்டது. இதன் மூலமாக நிதி நிலையை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் உயர்வு ஏற்பட இருக்கிறது. புதிய முதலீடுகளை செய்ய நினைத்து முயற்சித்து இருந்தால் நல்ல பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். புதிதாக தொழில் தொடங்க வேண்டும் என்று பல நாட்களாகவே முயற்சித்து கொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களை அதற்கான முயற்சிகளை நீங்கள் இந்த நேரத்தில் தொடங்கலாம். உங்களுக்கு அது பல மடங்கு நன்மைகளை மட்டுமே தர இருக்கிறது. முக்கியமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதை தொடங்கினாலும் சரி, அது வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். இதுவரைக்கும் நீங்கள் சந்தித்து வந்த மன அழுத்தங்கள் அனைத்தும் குறைந்து உடல்நலமானது முன்னேற்றம் அடைய இருக்கிறது. ரிஷப ராசி அன்பர்களே, உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பை ஒப்படைத்திருப்பார்கள். அதாவது சீக்கிரமாக அந்த வேலையை முடித்து கொடுக்க வேண்டும் என்று. அதற்காக நீங்கள் பல முயற்சிகளை பல விதத்தில் இருந்து செய்து கொண்டு இருக்கிறீங்க. கண்டிப்பா உங்களுடைய முயற்சி வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். மார்ச் 27க்கு பிறகு நீங்கள் செய்யும் அந்த காரியம் வெற்றியாக மாறி உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களிடம் பாராட்டை, அதாவது உங்களுடைய அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நீண்ட நாட்களாக நீங்கள் காத்து கொண்டு இருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்கும் வாய்ப்புகள் உங்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. அதனால் உங்களுடைய வேலை, உங்களுடைய முயற்சியை மட்டும் நீங்கள் தொடங்கிக் கொண்டே இருந்தால் போதும். கண்டிப்பாக அடுத்தடுத்த வெற்றிகள் அனைத்தும் உங்களை தேடி வர இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் இரண்டாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசியின் ஏழாவது வீட்டிற்கு சனி பகவான் செல்ல இருக்கிறார். இதனால் கன்னி ராசிக்காரர்கள் நல்ல ஒரு நிதி நன்மைகள் அனைத்தையும் பெற உள்ளனர். நீண்ட நாட்களாகவே நிதி பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கும் கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்பட இருக்கிறது. அதனால் பரம்பரை சொத்து தொடர்பான பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வருவதோடு கைக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக கன்னி ராசி அன்பர்களே, உங்களுடைய குடும்பத்தினருடன் நல்ல ஒரு நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு ஒவ்வொரு வேலையிலுமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், உங்களுடைய வாழ்க்கை துணையும் உங்களுக்கு ஆதரவாக, நீங்கள் எதை செய்தாலும் சரி உங்களுக்கு ஆதரவாக, உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். அதே சமயத்தில் தொழிலதிபர்கள் எதிர்பாராத அளவில் லாபத்தை இந்த நேரத்தில் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. முக்கியமாக பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. சமூகத்தை பொறுத்தவரைக்கும் கன்னி ராசி என்பர்களை உங்களுடைய செல்வாக்கு இந்த நேரத்தில் அதிகரிக்கும். புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே குழந்தை இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கும் கன்னி ராசி அன்பர்களை, திருமணமாகி பல வருடங்கள் ஆகியும் குழந்தை இல்லாமல் இருக்கும் பக்கத்தில் உள்ளவர்கள் தேவையில்லாத வார்த்தைகளால் உங்கள் மனதை புண்படுத்தி பேசி கஷ்டத்தை சந்தித்து கொண்டிருக்கும் உங்களுக்கு விரைவில் உங்களுடைய குலதெய்வமே வந்து உங்கள் வயிற்றில் குழந்தையாக உருவாகி பிறக்கப் போகிறது. அதனால் குழந்தை இல்லையே என்று நினைத்து கவலையே பட தேவையில்லை. மார்ச் 27ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. திருமணமானவர்களின் வாழ்க்கையானது மிக மிக மகிழ்ச்சியானதாக இருக்கப் போகிறது. இத்தனை நாட்களாகவே கன்னி ராசி அன்பர்களை கணவன் மனைவிக்குள் அவ்வப்போது தேவையில்லாத பிரச்சனை, கருத்து வேறுபாடு இப்படியே உருவாகி கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அவை அனைத்தும் முடிவுக்கு வந்து இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையினை வாழ இருக்கிறீர்கள். முக்கியமாக அதிர்ஷ்டம் ஒன்று உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, மீன ராசியின் முதல் வீட்டிற்கு சனி பகவான் செல்ல இருக்கிறார். இதனால் மீன ராசிக்காரர்களின் பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் பதவி உயர்வை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது.
வணிகர்களுக்கு தங்கள் வணிகத்தை விரிவுபடுத்தும் வாய்ப்புகளும் கிடைக்கப் போகிறது. என்ன, மீனராசியில தான் சனிப்பெயர்ச்சி உண்டாக போகிறது, அப்ப மீனராசிக்காரங்க வாழ்க்கை என்னாக போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அந்த சனி பெயர்ச்சினால உங்களுக்கு பல அதிர்ஷ்டங்களும் பல நன்மைகளும் நடக்க இருக்கிறது. முதலீடுகளிலிருந்து நல்ல ஒரு லாபங்கள் அனைத்துமே கிடைக்க போகிறது. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் நீங்களே நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவிற்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஒவ்வொரு வேலையிலும் நல்ல வெற்றியை நீங்கள் பெற இருக்கிறீங்க. அந்த அளவுக்கு வெற்றி, தோல்வி என்ற பேச்சுக்கே இடமில்லை மீனராசிக்காரங்களுக்கு. மீனராசிக்காரங்களே, சனி பெயர்ச்சியை நினைச்சு நீங்க கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு நன்மை மட்டுமே தான் நடக்க இருக்கிறது. நிறைய பணத்தை சேமிக்க உங்களுக்கு நன்மை ஒன்று பிறக்க போகிறது. புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்தும் உருவாகும் வாய்ப்பு இருக்கிறது. பங்குச் சந்தையில் முதலீடு செய்வதன் மூலமாக நல்ல ஒரு லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. நீதிமன்ற வழக்குகள் நடந்து கொண்டு இருந்தால் அதில் வெற்றி பெற வாய்ப்பு மட்டுமே இருக்கிறது. ஏழரை சனி நடப்பதால் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி உங்களுடைய தொழில் வாழ்க்கையோ தனிப்பட்ட வாழ்க்கையோ எந்த பிரச்சனைகளும் இல்லை. ஆனால் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மீன ராசி அன்பர்களே, ஏழரை சனியினுடைய தாக்கத்தால் உடலில் ஏதாவது பிரச்சனைகள் தோன்றினால் அதை நீங்கள் உடனடியாக கவனித்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அது பெரிய பிரச்சனையாக மாறக்கூடும். அதனால் நீங்க அதுல மட்டும் கவனமுடன் இருந்தால் போதும். முக்கியமாக சனி பெயர்ச்சிக்கு பின் 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் லாபமும் ஏற்பட இருக்கிறது. முக்கியமாக அதிர்ஷ்டமும் அடிக்க இருக்கிறது. தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி கன்னி ராசி, மூன்றாவது ராசி கன்னி ராசி. 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம், இரட்டிப்பு லாபங்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. முக்கியமாக மீன ராசிக்காரங்க மற்றும் சற்று உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.